Pandian ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு ராஜி நான் உண்மையை சொல்லிட்டுமான்னு கதிர்கிட்ட கேக்குறாங்க. கதிர் அப்பாக்கு தெரியாம நடந்த கல்யாணமா இருந்தாலும் அப்பாக்கு இப்போ உன் மேல கொஞ்சம் அன்பு இருக்கு, அதனால எந்த குற்ற உணர்ச்சியும் உனக்கு வேணான்னு சொல்றாரு. ராஜி ஆனா நீ பழிய சுமந்துட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. உடனே கதிர் உண்மையை சொன்னாலும் அப்பா திட்டுதான் செய்வாரு, அதனால நீ எதையும் நினைக்காத தூங்குன்னு சொல்றாரு. அண்ட் காலையில தங்கமயில் வீட்டுல மயிலுடைய அப்பா கிட்ட பணம் ஏற்பாடு பண்ணிட்டீங்களான்னு மயிலுடைய அம்மா கேக்குறாங்க. அவர் இல்லைன்னு சொல்றாரு. உடனே மயிலுடைய அம்மா, நான் என்ன பண்ணுவேன், என் பொண்ணுங்க இப்பதான் கல்யாணத்தை பத்தி பேசி சிரிச்சு பேசிட்டு இருக்காளுங்க, பணத்துக்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே நாம ராஜவேலுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை வச்சிருக்கோம்ல, அதை இப்போ பயன்படுத்திக்கலாம்னு சொல்றாங்க. மயிலுடைய அப்பா வேணான்னு சொல்றாங்க. ஆனா மயிலுடைய அம்மா நமக்கு வேற வழியே இல்ல, அந்த பணத்தை பயன்படுத்திக்கலாம்னு சொல்றாங்க. உடனே மயிலுடைய அப்பா யோசிச்சுக்கோன்னு சொல்றாங்க. ஆனா பாக்கியம் என் மக வாழ்க்கை போயிடுமே, அவங்க கதையை அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்றாங்க. அண்ட் ராஜ் வீட்டுல எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் வெளியே உட்காந்துட்டு ரொம்ப சத்தமாவே சொந்தக்காரவங்க கிட்ட, பொண்ணு வீட்டுக்காரவங்க கிட்ட நாங்க பவுனே கேட்கல, ஆனா 80 பவுன் போடுறாங்கன்னு ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்காரு. கல்யாணத்து விஷயத்துல நாங்க காசை காசாவே பாக்கலன்னு பேசிட்டு இருக்காரு. இதை கேட்டு ராஜு வீட்டுல எல்லாருமே டென்ஷன் ஆகி பேசிட்டு இருக்காங்க. அண்ட் பொண்ணு அழைக்க எல்லாரும் வீட்டுல ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மயில் வீட்டுல ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அண்ட் கடன் கொடுத்தவங்க வாசல வந்து கத்துறாங்க. ஒரு வருஷம் ஆச்சு கடன் வாங்கின்னு சொல்றாரு. மயிலுடைய அப்பாவும் அம்மாவும் பொண்ணு கல்யாணத்தை முடிஞ்சதும் பணத்தை கண்டிப்பா கொடுத்துடுறோம்னு சொல்றாங்க. ஆனா அவங்க பணத்தை கொடுக்காம இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நாங்க பாக்குறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப மயிலு வெளியே வந்து பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.